வணக்கம் கன்னிராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னிராசியை பற்றி. அது என்ன அப்படின்னு முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. கன்னிராசி அப்படிங்கிறவங்களே நீங்கள் சாதாரணமாக ஓரளவு அமைதியாக இருப்பீங்க, யாரையும் எளிதாக நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பிட்டீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை உங்கள் ரத்தத்திலேயே கலந்துருக்கும். உங்கள் வாழ்க்கை முழுக்க உங்கள் குணங்களால் தான் நின்று கொண்டிருக்கிறது. பொறுப்பு, நியாயம், நேர்மை, பிறருக்காக தியாகம் பண்ணும் மனசு. ஆனால் உங்கள் ராசி பலன் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த முறை உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது நீங்கள் இல்லை, உங்கள் துணை தான். அவங்க வர்ற காலம் உங்கள் ஜாதகத்தில் ஒரு பெரிய திசை மாறுதலை கொண்டு வரப்போகுது. நீங்கள் பல வருஷமாக எதிர்பார்த்த மாற்றமோ முன்னேற்றமோ மன அமைதியோ இது வரைக்கும் வரலை. அதுக்கு காரணம் எப்போதுமே நீங்கள் எல்லாவற்றையும் உங்களால் சரியாக பண்ண முயற்சி பண்ணுறது தான். ஆனால் இந்த முறை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இறங்க போகிற ஒருத்தரால் தான் உங்கள் வாழ்நாள் முழுக்க தேடிய மாற்றமே ஒரு டைமில் வரப்போகுது. நீங்கள் சுமக்கிற பாரத்தை யாரோ உங்கள் கையிலிருந்து எடுத்துக்கிறாங்க. கன்னி ராசிக்காரங்களோட பெரிய பலவீனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாமே பொறுப்பு, குடும்பத்தோட பளு, வேலைக்கான கவலை, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மனநிலை, இவை எல்லாமே மனசு நிறைய வருஷமாக மூட்டி வச்சுட்டு இருக்கு. ஆனால் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகும் அந்த நபர் அப்படின்னா நீங்கள் ஒருவராக இல்லை, உங்கள் பளுவை நானும் சுமக்கிறேன் அப்படின்னு நிற்க போகிறாங்க. அந்த ஒரு வார்த்தை உங்கள் மனசில் எத்தனை வருஷமாக இருந்த அழுத்தம் அதை பாதியாக குறைக்க வைக்க போகுது. உங்கள் வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்க போகும் துணை அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்காரங்களுக்கு வழக்கமாக எல்லாமே ரொம்ப சீரியஸ் தான். சிரித்தாலும் உள்ள நிறைய சுமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நினச்சாலும் அதில் பாதி பயமும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் துணை உங்கள் வாழ்க்கைக்கு வரும் பொழுது அவங்களோட சிரிப்பு உங்கள் மனசை திறக்க வைத்து விடும். நீங்கள் பசிக்கிற உணர்ச்சியை கூட அவங்களால தான் மாற்ற முடியும். ஆழமான சந்தோஷம், பாதுகாப்பு, நிம்மதி இவை எல்லாமே ஒரு மனிதனால் வர முடியும். அதுக்கு தான் கன்னிராசியோட பலன் சொல்கிறது பெரிய மாற்றம். உங்கள் முயற்சிக்கு நீங்கள் எதிர்பார்த்த பரிசு கிடைக்க போகுது. பல வருஷமாக நீங்கள் உழைக்கிற உழைப்பு யாராலையும் கவனிக்கப்படலை. கன்னிராசிக்காரங்க செய்த உதவிக்கு நன்றி சொல்லவே மாட்டாங்க. நல்லதை மறந்து விட்டு தவறை மட்டும் பார்ப்பாங்க. ஆனால் இந்த முறை உங்கள் உழைப்பிற்கு ஆதரவாக நிற்கிறவங்க உங்கள் ஜீவனாக வரப்போகிறாங்க. உங்கள் சாதனையை தள்ளி செல்லும் நம்பிக்கை தரும், உன் மேனியை உயர்த்தும் ஒரு நபர் தான் அவங்க. அவர்களை சந்தித்த பிறகு நீங்கள் எப்போ நினைச்சிங்களோ அந்த உயரம், அதை கடந்த உயரத்துக்கும் போவீங்க. இதயத்தில் அடைச்ச காயங்கள் குணமாக போகுது. கன்னி ராசிக்காரங்களுக்கு காதலில் எப்போதுமே ஒரு காயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் யாரையாவது உண்மையாக நேசிச்சிட்டாங்க அப்படின்னா அதை எளிதாக மறக்கவே முடியாது. காயம் ஆறு நாளுமே முடியாது. மறக்க முயற்சிச்சா கூட நினைவு வந்து அமைதியை கொடுக்கும். ஆனால் உங்கள் துணை வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வந்த உடனே அந்த காயம் கரைஞ்சு போக ஆரம்பிக்கும். நீங்கள் அனுபவித்த கஷ்டத்தையும் அதுக்கு மேலே தரப்போகிற அன்பை புரிஞ்சுக்கிற மனிதர் வரப்போகிறாங்க. நீங்கள் தேடிய ஆறுதலை அவங்க உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. குடும்பமாக நிற்கும் ஆதரவுன்னு பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நினைப்பாங்க. நீங்கள் காதலை விழும்பொழுது கூட குடும்பத்துடைய மனசு, அவங்க சொல்கிறது, அவங்களோட நன்மை, இவை எல்லாமே உங்கள் தலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் துணை உங்கள் குடும்பத்தையும் உங்கள் மனதையும் மதிக்கிறவங்க. அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு வரும் பொழுது குடும்பம் முழுக்க நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்கள் வாழ்க்கைக்கு பெருமை சேர்க்கிற மனிதர் அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர் பொறுமையோட காத்திருப்பதும் நேர்மையோடு இருப்பதும் ஒரு நாள் பெரிய பலனை கொடுக்கும். அந்த பலனை தரப்போகிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை தான். அவர் வர்றதுனால தான் உங்கள் தனிமை மறைய போகுது. உங்கள் வேலையிலோட வலிமை வரும். உங்கள் எதிர்காலம் சரிவாகும். உங்கள் ராசி பலன் சொல்கிறதுன்னு பார்க்கும் பொழுது நீங்கள் சாதாரண மனிதரே கிடையாது. உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற சக்தியை கொண்ட ஒருவர் தான். நீங்கள் உங்கள் மனதை படிக்க தெரிஞ்ச மனிதர். கன்னி ராசிக்காரரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் மனசில் வச்சுக்கிறத வாயில் சொல்ல மாட்டீங்க. ஆனால் உங்கள் துணை நீங்கள் சொல்லாமலேயே உங்கள் மனசை புரிஞ்சுக்கிற திறமை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. சொல்லாமலேயே தாங்கி நிற்பாங்க. சொல்லாமலேயே அன்பு காட்டுவாங்க. சொல்லாமலேயே உங்கள் கண்ணீரையும் துடைப்பாங்க. இந்த அளவுக்கு உணர்வு கொண்ட ஒருவர் தான் உங்கள் மாற்றத்துக்கு காரணமாக இருக்க போகிறாங்க. வாழ்க்கையை வளர்ச்சிக்கு இட்டு செல்லும் சக்தின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் வரும் அடுத்த பருவம் வேலை, பணம், முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கை, அமைதி, ஆர்தீக உறவு, மன அமைதி, இவை எல்லாமே ஒரே நேரத்தில் வரப்போகுது. இதுக்கு காரணம் உங்கள் துணை தரப்போகிற நம்பிக்கை, உங்களுடைய முயற்சி. இந்த ரெண்டும் சேரும் பொழுது கன்னிராசிக்காரங்களோட வாழ்க்கை உயரமாக போகாதிருக்கவே முடியவே முடியாது. கன்னிராசிக்காரங்க நீங்கள் நிறைய வருடமாக காத்திருந்த ஒரு மாற்றம் இருக்குது. அது நெருங்கி கொண்டே இருக்குது. நீங்கள் மாற்றத்திற்கான காரணம் நீங்கள் சந்திக்க போகிற அந்த ஒரு மனிதர் தான். அவரோட உண்மை உங்களுக்கு எப்பொழுதுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. உங்களோட துணையால் மிகப்பெரிய மாற்றமே நிகழப்போகுது. இது வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்க போகுது. நீங்கள் யாரையும் எளிதாக மனசுக்குள்ளே வர விட மாட்டீங்க. வர விட்டுட்டீங்க அப்படின்னா கூட எல்லாமே அவர்கள் நலனுக்காகத்தான் நின்று பார்ப்பீங்க. உங்களுக்காக யாராவது என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க உங்களுக்கு பண்ண போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் மனசு மட்டும் ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் என்னை புரிஞ்சுக்கணும், என்னோட பக்கத்தில் நிற்கணும், எனக்கு பயங்க, எனக்கு கஷ்டங்கள், என்னோட கனவுகள், என்னோட மாதிரி எனக்கு நானே கூட நேசிக்காத அளவுக்கு நேசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை ஒரு நேரம் வரைக்கும் ரொம்ப சுமையாக தான் இருக்கும். ஒரு பிரச்சனை தீரணும்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு பிரச்சனை. உங்கள் இருக்கு துன்பத்தில் இன்னொரு துன்பமும் சேரும். பல நேரம் இந்த வாழ்க்கை ஏன் எனக்கு இப்படி இருக்குன்னு நீங்களே உங்கள் மனசில் கேட்டது கூட உண்டு. அந்த கேள்விக்கு இனி நீங்கள் பதில் பார்க்க போறீங்க. உங்கள் வாழ்க்கை இவ்வளவு சுமையாக இருந்ததற்கு காரணம் உங்கள் வாழ்க்கை துணை வர வேண்டிய நேரம் தள்ளி போனதுக்கான காரணம் தான். இப்போது அந்த நேரம் வந்திருக்கு. அவங்க வந்த பிறகு நீங்கள் எத்தனை வருடமாக தனியாக தங்கின அழுத்தம் ஒன்றாகவே பாதியாகிவிடும். நீங்கள் இதயத்துக்கு தேவையான நிம்மதியை இவரால் தாங்க கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு நிம்மதி கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னு கூட சொல்லலாம். நிம்மதி வந்தாலே கூட நீங்கள் நிம்மதியாக இருக்கலாமான்னு சந்தேகப்படக்கூடிய ஒருத்தவங்களா இருக்கீங்க. ஆனால் உங்கள் துணை எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னு அவங்க கிட்ட ஏற்கனவே தெரியும் மாதிரி கூட அவங்க வச்சுருப்பாங்க. அவங்களோட குரல் கூட உங்கள் மனசை அழுத்தத்தை குறைக்கும். அவங்களோட சின்ன சின்ன கவனிப்பு கூட உங்கள் மனசை குளிர வைக்கும். நீங்கள் இது வரைக்கும் அனுபவிக்காத ஒரு மன அமைதியை அனுபவிக்க போகிறீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வர பெரிய மாற்றம். உங்கள் பலவீனங்களை உங்கள் பலமாக மாற்ற போகிறவர். கன்னிராசிக்காரரை யாரும் எளிதாக புரிஞ்சுக்க முடியாது. கோபமாக இருந்தாலும் வெளியில் தெரியாது, வருத்தமாக இருந்தாலும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இருக்கிற துன்பத்தை தனியாகவே சந்திச்சுப்பாங்க. ஆனால் உங்கள் துணை மட்டும் உங்கள் மனசை மூட வைத்திருக்கும் அந்த கதவை மெதுவாக திறக்க போகிறாங்க. நீங்கள் சொல்லாமலேயே தெரிஞ்சுக்கவும் போகிறாங்க. எப்போ நீங்கள் கவலையாக இருக்கீங்க, எப்போ உங்களுக்கு ஆறுதல் வேணும், எப்போ உங்களுக்கு சிரிப்பு தேவை, எப்போ நீங்கள் அமைதியாக இருக்கணும், அவங்களால நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க போகிறீங்க. பலவீனம் என்றாலே எண்ணின விஷயம் சரியான மனிதரிடம் போனால் அது பலமாக மாறிடும். வேலை, வாழ்க்கை இரண்டுமே உங்களுக்கு நல்லபடியாக உயரப்போகுது. உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக, கன்னிராசிக்காரங்க ஒருவராக இருந்தாங்கன்னா வளர்ச்சி ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் துணை கிடைச்ச உடனே அவங்களோட நேர்மறை சக்தி உங்களோட உழைப்பினோட சக்தியாகவும் இவை இரண்டும் சேரும்போது அதிசயங்களும் அதிகமாகவே நடக்க போகுது. வேலை உயர்வு, சம்பள உயர்வு, வீடு வாங்கும் வாய்ப்பு, கடன் தள்ளுபடி, பணம் கைக்கு வரும் நேரம், குடும்ப ஒத்துழைப்பு, இவை எல்லாமே ஒரே நேரத்தில் வரப்போகுது. உங்களுக்கான நல்ல நேரம் துவங்குகிறது. உங்கள் துணை வர காலத்திலிருந்து. அதுதான் ராசி பலனும் சொல்ல போகுது. கன்னிராசிக்காரங்க மேலே சிரிச்சாலுமே உள்ளோட ஒரு தனிமையும் இருக்கும். இதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையோட மிகப்பெரிய ரகசியம். ஆனால் உங்கள் துணை மட்டும் உங்கள் சிரிப்புக்கு பின்னாடி இருக்கும் வேதனையை முதல் நாளிலேயே புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆழமான மனிதராக வரப்போகிறாங்க. அவங்களால நீங்கள் உண்மையை உணர போறீங்க. நான் தனியாக இல்லை, இறுதியாக யாரோ என் பக்கத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உணர போறீங்க. அந்த உணர்ச்சி உங்கள் வாழ்க்கையோட மிகப்பெரிய திருப்பமாக தான் இருக்க போகுது.
கன்னி ராசிக்காரங்க பிளான் பண்ணி போவாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு பாயிண்ட் வரைக்கும் பிளானுக்கு எதிராக போயிருக்கலாம். உங்கள் துணை வரும் பொழுது வாழ்க்கை டைரக்ஷன் சரியாக அலைன் ஆகுமான்னு பார்ப்பாங்க. அவங்க உங்களை சரியான பாதைக்கிட்டு செல்லுவாங்க. பண விஷயத்தில் கவனமாக இருக்க சொல்லுவாங்க. ஆரோக்கியம் பற்றியும் கவனிக்க வைப்பாங்க. குடும்பம், வேலை பேலன்ஸை கற்றுக் கொடுப்பாங்க. உங்கள் திறமையை வெளியே காட்ட உதவுவாங்க. இது எல்லாமே தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற முக்கியமான காரணங்கள். உங்கள் உள்ளத்துக்கு துணையாக இருப்பவங்க கன்னி ராசிக்காரருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக அதிகமாக இருப்பாங்க. இவ்வளவு வருஷமாக நீங்கள் காத்திருக்கிற ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. அது மெதுவாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஒருவரோட வருகையால் உங்கள் வாழ்க்கை முழுக்க ஒளி நிரம்பும். நீங்கள் இழந்துக்கிட்டு இருக்க நம்பிக்கை திரும்ப வந்து நிற்க போகுது. உங்கள் ராசி பலனை கடந்த மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு விதி எழுதி கொண்டிருந்த ஒரு மாற்றம், அந்த ஒரு மனிதர் உங்கள் வாழ்க்கைக்கு வரும் பொழுது நீங்கள் இதுவரைக்கும் உணராத முன்னேற்றம், பாதுகாப்பு இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையோட நாள்தோறும் நிகழக்கூடிய விஷயங்களாக மாறப்போகுது. உங்களோட துணையால் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு நிகழப்போகுது. அந்த மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் மிக அழகான அத்தியாயத்தை திறக்க போகுது. எப்பொழுதுமே இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாகவும் முன்னேற்றம் அடைஞ்சு செல்வ செழிப்போட சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நன்றி, வணக்கம்.